தீராத கஷ்டத்தையெல்லாம் தீர்த்து வைக்கும் திருச்செந்தூர் முருகாண்டவரின் சில முக்கிய தகவல்களை பார்ப்போம். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு விசேஷமானது, வேலை இல்லாமல் தவித்தால் வேலை கிடைக்கும், பணம் இல்லாமல் அவதிப்பட்டால் பணம் கிடைக்கும். என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் உடனே கிளம்பி வியாழக்கிழமை திருச்செந்தூர் சென்று குரு ஹோரையில் மனதார திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் நீங்கள் எண்ணிய காரியம் கைகூடும். மனம் விரக்தியாகி அடுத்தது என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று மனம் நொந்து போனவர்கள் குரு ஹோரையில் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வெளியே வந்து பிரகாரத்தில் சூரசம்ஹார மூர்த்தியை தேடிச் சென்று குரு ஹோரையில் அவரிடம் அமர்ந்து உங்கள் மனக்குறைகளை சொன்னால் உங்கள் குறைகள் அனைத்தும் தீர்ந்து மிகவும் ஒரு வெற்றிகரமான ஆளாக வருவீர்கள். நீங்கள் வழிபட்டு வந்து ஒரு 3 மாதத்திலே ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். 6 மாதத்தில் நினைத்த காரியம் கைகூடும். ஒரு வருடத்திற்குள் நீங்கள் நினைத்து பாராத வெற்றியும் பணமும் உங்கள் கைகளில் தழுவும். எப்பொழுதும் நாம் ஏதோ ஒரு வாழ்க்கையில் தேடிக்கொண்டே இருப்போம். சிறு வயதில் பணம் என்பதை பற்றி நாம் கவலைப்பட மாட்டோம். சின்ன வயதில் உடல் ஆரோக்கியம், கல்வி ஆகியவற்றிற்காக இறைவனிடம் கையேந்துவோம். அப்போ சிறு வயதில் இருக்கும் நமக்கு வேண்டினால் உங்களுடைய ஞாபக சக்தி வளர்ந்து நல்ல கல்வி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் பெறும். அடுத்ததாக படிப்பு முடிந்தவுடன் நல்ல வேலைக்கு செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்திற்கு வேண்டுதல் வைத்து நிறைவேறும். நல்ல திருமணம், புத்திர பாக்கியம், இப்படி ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையில் வேண்டி கேட்டுக்கொண்டு பெற்றோமானால் முருகன் உங்களுக்கு துணையாக இருப்பான். நோய், எதிரி, கடன் பிரச்சனைகளை எளிதாக தீர்க்கக்கூடிய ஒரே ஆலயம் திருச்செந்தூர் முருகன் கோவில். ஏனென்றால் இது அசுரனை வென்ற இடம். அதாவது நம் வாழ்க்கையில் யார் அசுரர்கள்? நமக்கு வரக்கூடிய நோய், எதிரி, கடன் தான் நமக்கு அசுரர்கள். அப்போ நம்ம அசுரனை வென்ற இடமான செந்தில்நாதர் வீற்றிருக்கும் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை தரும். நீங்கள் பிறர் முன் வாழ்ந்து வசதி பெற்று கோடீஸ்வரனாக திருச்செந்தூர் முருகன் துணை நிற்பார்.